எட்டாவது நாள் தேவி மகாகௌரி. தெய்வ வடிவம தூய்மை, அமைதி, அற்புத குணங்களின் பொருள். நிறம பால் வெள்ளை. அலங்காரம் வெள்ளை நிற புடவையில் அம்மன் தூய்மையை பிரதிபலிக்கும் விதமாக அலங்கரிக்கப்படுவாள். மகத்துவம் தீவிர வழிபாட்டால் கொடுந்தீமைகளும் பாவங்களும் நீங்கும். மன அமைதி, திருமண வாழ்வில் நலன், குடும்பத்தில் பாசம் அதிகரிக்கும். பெண்களுக்கு விருப்ப திருமணமும் குழந்தை பேரும் அமையும். வழிபாட்டு முறை: வெள்ளை நிற புஷ்பங்கள், சிற்றீர்கள் மற்றும் வெண்ணெய் தீபம் ஏற்றி அம்மனை வணங்கலாம். நைவேத்தியமாக வெள்ளை சுண்டல், பால் பாயசம், தயிர். மந்திரம்: ஓம் தேவி மகாகௌரியை நமஹ அல்லது ஓம் ஹ்ரீம் மகாகௌரியை நமஹ. கன்னியாசிர்வாதம், கன்னியா பூஜை. சிறு பசிகார பெண்ணை கன்னியாக தரிசித்து வணங்குவது இந்த நாளின் சிறப்பம்சம். கொலு அமைப்பு ஐடியாஸ்: வெள்ளை மேடையில் வெண்ணிற பொம்மைகள், தூய்மை, பெண்ணிய சிந்தனைகள் போன்றதை காட்டும் வெண்படங்கள். சீதாக்கல், அன்னபூரணி, சரஸ்வதி போன்ற தெய்வங்களை மையமாக கொண்ட காட்சிகள். நன்மைகள்: பரிசுத்தம், ஆன்மீக ஒளி, துன்பங்கள் விலகல், குடும்பத்தில் ஒற்றுமை, மகிழ்ச்சி. மூல தெய்வம் மகாகௌரி தேவி. தெய்வ வடிவம்பால் வெண்ணிறம் போன்ற தோற்றம், அழகு, தூய்மை, அமைதி மற்றும் ஆன்மீக ஒளியின் கடவுள். வழிபாடு செய்யும் சிறப்பு நேரம்: காலை 6 மணி முதல் காலை 8 மணி வரை. மாலை காலை 5 மணி 30 நிமிடங்கள் முதல் இரவு 7 மணி 30 நிமிடங்கள் வரை. அலங்காரம்: வெள்ளை பால்நிற பட்டுப் புடவை, வெள்ளை மலர்கள், மல்லி, குண்டு மல்லி, வெள்ளி விளக்கு, வெள்ளை திரை, வெண்பட்டு. நைவேத்தியம்: பால் பாயசம், வெள்ளை சுண்டல், வெண்ணெய் கூட்டல் சர்க்கரை, தயிர் சாதம். பூஜை பொருட்கள்: வெள்ளை பூக்கள், குங்குமம், சந்தனம், நவதானியம், 9 தானியங்கள். கன்னி புனித வாசஸ்திரம், மாணவிகள், சிறுமிகளுக்கு போஜனை. மந்திரங்கள், பஜனைகள்: ஓம் ஹ்ரீம் மகாகௌரியை நமஹ, ஓம் தேவியை நமஹ, யா தேவி சர்வபூதேஷு. ஸ்லோகங்கள். சிறப்பு வழிபாட்டு செயல்கள்: கன்னி பூஜை. முதல் 10 வயதுள்ள 5 அல்லது 9 பெண் பிள்ளைகளை அழைத்து வழிபாடு செய்து பூஜை, நீராட்டல், பரிசளிக்கலாம்.
மகளிர் சங்கல்ப பூஜை. பெண்கள் தனியாக அமர்ந்து அம்மனுக்கு விரத வழிபாடு செய்து வேண்டுதல்கள் வைக்கலாம். கலச ஸ்தாபனை. வெள்ளி கலசத்தில் தேவி உருவம், கும்பம் வைத்து அருகில் நவதானியம், குங்குமம், வெள்ளை கோலம் போட்டு வெள்ளி விளக்கு அல்லது 9 தீபங்கள் ஏற்றி பூஜை செய்தல். பலன் நன்மை. திருமண தடை நீக்கம். குழந்தை பெறுதல் ஆசை நிறைவேற்றம். மன அமைதி, நிதி நிலைமை மேம்பாடு. பெண்களுக்கு வளம், இளமை, குடும்ப நலன். மகாகௌரி தேவியின் அருள் உங்கள் இல்லத்தில் நிரம்பிட வாழ்த்துக்கள். நவரத்தின தீப பூஜை. 9 வகையான எண்ணெய்கள் அல்லது வாசனை தூய எண்ணெய்களுடன் 9 நவரத்தினங்களை கொண்ட 9 தீபங்களை ஏற்றி ஒவ்வொரு தீபத்துக்கும் மந்திரம் கூறி மகாகௌரிக்கு அர்ப்பணிக்கலாம். கன்னி பூஜை, விருதான விரதம். 9 சிறுமிகள் கன்னியர் அழைத்து அவர்களுக்கு பாத பூஜை செய்யலாம். பூச்சூட்டி சந்தனம் குங்குமம் வைத்து உணவு வழங்கி சிறிய பரிசுகள் கொடுக்கலாம். இது அம்மன் திருப்திக்கான மிக முக்கிய வழிபாடு என கருதப்படுகிறது. பசுமை விரத பூஜை. ஒரு சிறிய பசுமை மரம் அல்லது துளசி செடி அருகில் அம்மனின் படத்தை வைத்து பசுமை, பூமி, இயற்கை அனைத்திற்குமான பாராட்டாக செய்யும் பூஜை. சிறு சிறு காய்கறிகள், கீரைகள் கொண்டு நைவேத்தியம். 108 குங்கும அர்ச்சனை. அம்மனின் பின் ஒரு பட்டு விரிப்பில் 108 சிறு இடங்களில் குங்குமம் வைத்து ஒவ்வொரு இடத்திலும் ஓம் ஹ்ரீம் மகாகௌரியை நமஹ என கூறி அர்ச்சனை செய்யலாம். பின்னர் அந்த குங்குமங்களை பெண்களுக்கு பிரசாதமாக அளிக்கலாம். சங்கல்ப பூஜை, திருமண விரதம். திருமணம் ஆகாத பெண்கள் மகாகௌரிக்கு விரத பூஜை செய்து திருமண தடை நீக்க வேண்டுதல் வைத்து வெள்ளி பஞ்சலோக தீபம் ஏற்றி வழிபடலாம். வெள்ளை நிற நைவேத்தியங்கள், பால் பாயசம், வெள்ளை சுண்டல், தயிர் சாதம், வெண்ணெய், வெள்ளை லட்டு, பால் கஜா. வாசல் தீப வழிபாடு. வீட்டு வாசலில் 9 தீபங்கள் எரிய வைத்து பூஜை முடிந்ததும் வீட்டிற்குள் தீபத்தை வரவேற்றல். இது அம்மன் நமதுடனே நுழைந்து வாழ்கிறார் என்பதற்கான நம்பிக்கை. ஸ்லோக மற்றும் ஸ்துதி. அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரம், மகாகௌரி சப்தஸ்லோகம், நவராத்திரி ஸ்துதி பாடல்கள், லலிதா சஹஸ்ரநாமம் துணுக்காக. இவை அனைத்தும் செய்ய முடியாவிட்டாலும் மனப்பூர்வமாக ஒரு தீபம் ஏற்றி ஒரு பூ வைத்து மகாகௌரியை வணங்கினால் கூட அவரது அருள் உறுதியாக கிடைக்கும்.
அம்மனின் அருள் உங்கள் இல்லம் முழுவதும் பரவட்டும். ஜெய் மகா கௌரி.
ஓம் காமாட்சியே கலியுகே கமலாய நமோ நம. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பிகே கௌரி தேவி நாராயணி நமோஸ்துதே. அம்மா எல்லாரும் நல்லா இருமா. சர்வர்த்த சாதகே சரண்யே திரம்பிகே கௌரி தேவி நாராயணி நம. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீ நம. ஓம் ஐம் சரஸ்வதி நம. ஆஞ்சநேயா ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம. ஓம் சர்வேஸ்வரா ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிராபாசாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரசோதயாத். நாராயணாய மும்மூர்த்திகளே எல்லாரும் நல்லா ஓம் ஓம் காளிகாயை மசான வாசின்ய தீமகி தன்னோ கோரா பிரசோதயாத். ஓம் தத்துவ வித்தே முழுகலவே பருவமழையே பூப்பொழி பருவிருப்பே சித்தமுத்தே மகேஸ்வரியே அரக்கரழித்த மாரியே மாத முப்பொழிவே தித்திக்கும் அமுத தேவொழி.